Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை பன்னிமடை சுற்றுவட்டார பகுதியில் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் காட்டு யானை வேட்டையனை விரட்ட கும்கி யானை முத்து தயார் நிலையில் உள்ளது. கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடை, பழையூர் புதூர், தாளியூர், வண்டிக்காரனூர், பொன்னுத்தம்மன் கோவில், சுவாமிபாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் யானைகள் ஊருக்குள் புகுந்து விவசாய விளைபயிர்களை தின்று சேதப்படுத்துவது தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஒற்றை காட்டு யானை ஒன்று ஊருக்குள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. தற்போது வரை இரண்டு பேரை தாக்கி கொன்றுள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அந்த காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் அல்லது அந்த யானையை பிடித்து வேறு பகுதிக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் கோவை மாவட்ட வனத்துறையினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் அந்த காட்டு யானையை அவ்வப்போது வனப்பகுதிக்குள் விரட்டினாலும் மீண்டும் மீண்டும் ஊருக்குள் புகுந்து வருவதால் தற்போது டாப்ஸ்லிப் கோழிக்கமுதி வளர்ப்பு யானைகள் முகாமிலிருந்து முத்து என்ற கும்கி யானையை கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கும்கி யானை முத்து பொன்னுத்தம்மன் கோவில் ஒட்டிய வனப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த யானைக்கு காலை உணவு தயார் செய்து வருகின்றனர். அதனை முடித்துக்கொண்டு அந்த யானை வனப்பகுதிக்குள் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு ஆறு குழுக்களாக பிரிந்த வனத்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது இரண்டு முறை காட்டு யானையானது ஊருக்குள் புகுந்துள்ளது. இருந்தபோதும் வனத்துறையினர் துரிதமாக செயல்பட்டு அந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்டியுள்ளனர். இந்த நிலையில் அந்த யானை வண்டிக்காரனூர் பகுதியில் உள்ள நந்தகுமார் மற்றும் சோமையம்பாளையம் பகுதியில் உள்ள சுந்தரம் என்பவர் தோட்டங்களுக்குள் புகுந்து அங்குள்ள தென்னை, வாழை, அங்கு போடப்பட்டிருந்த போர்வெல் மோட்டார்களையும் சேதப்படுத்தியுள்ளது. மேலும் சோமையம்பாளையம் பகுதியில் உள்ள சுந்தரம் தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானை அங்கு வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அரிசி, பருப்பு உள்ளிட்டவற்றை வெளியே இழுத்து போட்டு சுவைத்து தின்றுவிட்டு சென்றுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அச்சமடைந்துள்ளனர். அந்த ஒற்றை காட்டு யானை குறித்து வனத்துறையினர் கூறுகையில், தொடர்ந்து நாங்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றோம். கடந்த சில நாட்களாகவே ஊருக்குள் புகுந்து வருகின்றது. எனவே அதனை அந்த யானை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். இருந்தபோதும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் செல்லாமல் தொடர்ந்து ஊருக்குள் உள்ளே சுற்றித் திரிந்து வருவதால் கும்கி யானை உதவியுடன் வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் நாங்கள் தற்போது ஈடுபட்டுள்ளோம். அதற்காக முத்து என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கும்கி யானை வால்பாறை பகுதியிலிருந்து இன்று மாலைக்குள் வந்துவிடும் என தெரிவித்தனர். அந்த யானை தொடர்ந்து ஊருக்குள் புகுந்தால் அந்த யானையை பிடித்து வேறு பகுதிக்கு இடமாற்றம் செய்வது தொடர்பாக உயர் அதிகாரிகளுடன் பேசி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். மேலும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் தனியாக வெளியே செல்ல வேண்டாம். மேலும் காலை அல்லது மாலை நடைபயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ள பொதுமக்கள் மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளனர்.